சார், எல்லா கட்சிகளுமே பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க ஓரளவுக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பில் அடுத்த கட்டமா நீங்க வேட்பாளர்.
என் தங்கச்சிட்ட கேட்கிறேன், பரப்புரை சரி பிரச்சாரங்கிறிய, நான் பரப்புரைங்கிறேன். என்ன பரப்புரை செய்கிறார்? சொன்னார்களே செஞ்சார்களா? சொன்னார்களே செஞ்சார்களா? செய்வீர்களா?
பண்ணுவீர்கள்.
இப்ப எங்க ஊர்ல தண்டல்காரன் ராஜாதி ராஜ ராஜ மார்க்கண்ட வருகிறார் அப்படின்னு இப்ப வந்து இந்த இங்கே இங்கே இந்த இடத்தில் தொடர் வண்டி விடுகிறீர்களை விட்டார்களா? அங்கே வந்து அதை செய்தனர்களை செஞ்சார்களா?
ஒரு தரம்
கோர்ட்ல தவாலி சைலன்ஸ் அப்படின்னு. இது பரப்புரைன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் ஒரு பரப்புரைன்னு நினைக்கிறேன். மக்களின் வலியை மனதிலிருந்து ஒருத்தர் மொழியில் எடுத்து பேச முடியல அப்படின்னா என்ன? ஒரு வீட்டு பாடம்னு ஒன்றும் இல்லையா? ஐயா ஸ்டாலின் எவ்வளோ காலமாக அரசியல் இருக்காங்க? துணை முதல்வராக இருந்திருக்காங்க, முதல்வராகிட்டாங்க. நிறைய பேர் அவருக்கு தரவுகள் எடுத்து கொடுக்க ஆள் இருக்கு, கூட உதவியாளர். ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் இருந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து முதல்வராக வந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் இருக்கு, கூடவே ஆள் இருக்கு. இப்போ எந்த ஊருக்கு போகிறோம்? கரூருக்கா? கரூரில் என்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன தொகுதியில் என்னென்ன பிரச்சனை ஆ கொடுங்க. அந்த தரவுகளை ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் பேசுறீங்க. அதை நினைவில் வச்சு பேச முடியலன்னா உங்களுக்கும் மக்களுக்கும் எவ்வளோ தூரம் இருக்கு? இப்போ இவ்வளோ காலம் அதிகாரத்தில் இருக்கும்போது எந்தெந்த இடத்துல என்னென்ன இடத்துல மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கூட தெரியாம நீங்க எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க. என்ன நினைக்கிறீங்க? பரிச்சயவாத மனத்தில் வச்சுட்டு பார்த்து தான் எழுதுவேன் அடம் பிடிச்சிட்டு இருந்தா ரொம்ப கஷ்டம். அவ்வளவு மக்கு மாணவர்களுக்கு இங்க மதிப்பெண் கிடையாது. பார்த்து படிக்கும் போதே அது மண்ணரிப்பா மீனரிப்பா, அது நீடாமங்கலமா பீடாமங்கலமா,
பீடாமங்கலம்
ரொம்ப கஷ்டம். நான் உண்மையிலே வெக்கப்படுறேன்.
விடியல் மீட்பு பயணம் மாதிரி நீங்க போக மாட்டீங்களா?
ஒண்ணு என் முன்னோர்கள் காலத்துல பிறந்து செத்துருக்கணும், இல்லைன்னா காக்க குருவி நாய் நிறையா இருந்தாலும் நாலு வீட்டுல நக்கியாவது செத்து இருந்திருக்கலாம். மானங்கட்ட இந்த இனக்கூட்டத்துல பிறந்ததுக்கு வெக்கப்படும். அதுல இருந்து பாருங்க, இவங்க எல்லாம் பார்த்த வேலை தான். எதுக்கு இந்த இனத்துக்கு ஒரு விடுதலை, ஒரு நாடு, எப்படியோ பிச்சை எடுத்து செத்து போங்கடான்னு போயிருந்திருக்கலாம்.
தேவையா
உசி பேத்தி உசி பேத்தி ரணகலமாய் கைப்புள்ள கதையா நாங்க அடி வாங்கிட்டு வாங்கிட்டு இருக்கோம். வேற என்னடா, வேற ஏதாவது கேள்வி?
இல்ல, நீங்க விடியல் மீட்பு ம- பயணம் மாதிரி நீங்க போக மாட்டீங்களான்னு கேட்கிறேன். பயணம் போய் தான் ஆட்சியை பிடிச்சாங்க.
விடியல் மீப்பில் போட்டாங்களா? ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா எடுத்துக்க வாங்கி. ஏன் என்ன என்ன எனக்கு என்ன எப்போ அவங்களுக்கு வேலை இல்லை, நிறைய நேரம் இருக்குது. எனக்கு நேரம் இல்லை, நிறைய வேலை. கொஞ்சோண்டு மூளை, நிறைய வேலை. புரியுதா உனக்கு? என்னை விட்டு நான்
சார் நாம்
ஊரை சுற்றி பார்க்க வரல, ஊரை மாற்றி விட்டுறணும்னு நினைக்கிறேன். ஊரை மாற்றணும்னு நினைக்கிறேன். ஆட்சி மாற்றத்திற்கு வரல, நான் ஆட்சி முறையை மாற்றத்துக்கு வந்திருக்கேன்.
முறை
புரியுதா? வேற
சார் நாம் தமிழர் கட்சி இந்த முறை கூட்டணி வைக்கும், கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள் பேசியிருக்காரு.
வாய்ப்பு
அந்த மாதிரி ஏதாவது கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை?
இரு இரு நீ என் தம்பி மட்டும் பிப்ரவரி வரைக்கும் போறாருங்க, நானும் பிப்ரவரி ஏழு வரைக்கும் மாநாடு வரைக்கும் என்னை விடு.
நன்றி. வாய்ப்பு இருக்கா சார்? இப்ப சொல்றதை பார்த்தாக்கா கூட்டணி நாம் தமிழர் கட்சி அமைக்கும்.
நீ சொல்லு, வைக்கவா வேணாவா? நான் வைக்கிறேன்னா தனியா நிக்கிறதானே உங்க பலம். எதற்காக கூட்டணிக்கு போகிறீர்கள் என்று. இல்லைன்னா கூட்டணி வைக்காம எத்தனை நாளைக்கு நீங்க இப்படியே தனியா நின்று போராடுவீர்கள்? உங்க தொண்டர்கள் சோர்ந்து விட மாட்டார்களா?
சோர்ந்து.
டேய், ஒண்ணு இப்படி பேசுனா இப்படி பேசு, இப்படி பேசுனா இப்படி பேசுறீங்க, நான் என்னதான் செய்ய சொல்லு? நான் கூட்டணி வைக்கவா சொல்லு, நீ சொல்லு, வைக்கவா?
உங்களோட கட்சிக்கு எது நன்மை?
உங்களுக்கு தெரியாத ஒரு நீங்க ஏதோ அதுல பார்த்து அத எது சரியோ அதை பண்ணி விடுங்க. அதான் சாரி, அதானே. சரி, நன்றி, வணக்கம்.